தீபா சீரியலில் அடுத்து என்ன நடக்கும்னு பார்க்கலாம் வாங்க. கார்த்தியை வந்து தடுத்து நிறுத்துறாப்புல நம்ம சிதம்பரம் வந்து, என்ன கார்த்தி சவாலில் ஜெயிச்சிட்ட போல், வாழ்த்துக்கள் அப்படின்னோடனே, ரொம்ப நன்றி சார், உங்களோட ஆசீர்வாதம் வந்து இருக்க வரைக்கும் நான் நிச்சயமாக ஜெயிப்பேன் அப்படின்னோடனே, என்ன என்னை குத்தி காட்டுறியா, நான் ஆல்பத்தில் ஜெயிக்க முடியாதுன்னு நினச்சிட்டு, சார் நீங்கள் என்னென்ன பண்ணீங்க என்னென்ன பண்ணுவீங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும், ஆல்ரெடி நீங்கள் டூப்ளிகேட் பல்லவி அரேஞ்ச் பண்ண வரைக்கும் எனக்கு எல்லாமே தெரியும், உனக்கு அவ்வளோதான் கார்த்தி தெரியும், எனக்கு அதுக்கு மேலேயே தெரியும், இந்த பல்லவி யாருங்கிற உண்மை தெரிகிறப்ப நீ உன் வாழ்க்கையில் வந்து மனசு உடஞ்சி போவ, அது யாருங்கிறத நீ கூடி சீக்கிரம் வந்து உனக்கு தெரிய வரும், அப்போ நான் என்ன சொல்கிறேன்னு உனக்கு புரியும் கார்த்தி அப்படின்னா. என்ன சார் சம்மந்தம் இல்லாமல் தோற்று போனதுனால இப்போ பொறாமையில் பேசுகிறீங்களா, ஒரு ஆல்பம் நீ பாட வச்சுட்டேனால நீ எனக்கு ஈக்குவல் ஆகிட முடியாது கார்த்தி அப்படின்னோடனே, நானும் உங்களுக்கு ஈக்குவல் ஆகிறேன்னு நான் ஒன்றுமே சொல்லலையே சார், நீங்களாக சவால் விட்டீங்க, நான் அந்த சவாலில் ஜெயித்தேன், நான் எந்த ஒரு ஃபீல்டுக்கு வந்தாலும் ஜெயிக்கிறது தான் என் முதல் மோட்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இது வந்து என்னோடய பேஷன் வந்து எல்லா யங்ஸ்டர்ஸையும் நான் வந்து டேலண்ட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக தான் ரிலீஸ் பண்ணுறேன். நீ ஆயிரம் சொல்லு, இனிமே அந்த வாய்ஸை நான் பாடவே விட வைக்க மாட்டேன், சவால் பார்த்துருவோமா, உன்னால் முடிஞ்சால் அந்த பல்லவியை ப்ரெஸ் மீட்டுக்கு அழைச்சிட்டு வா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் ப்ரெஸ் மீட் என்ன சார் ப்ரெஸ் மீட்டு, நான் உங்களுக்கு அவார்டே வாங்கி கொடுக்குற லெவலுக்கு பெர்ஃபார்ம் பண்ண வைக்கிறேன், இன்னும் மியூசிக் டேரக்டர் பல பேர்கிட்ட சான்ஸ் கொடுத்து உலகம் பூரா இந்த குரலை வந்து ஃபேமஸ் ஆக்கி வைக்கலைன்னா என் பேரை நான் கார்த்தி இல்லைன்னு சொல்லிடுறேன், அதையும் பார்க்க தானே போகிறோம் கார்த்தின்னு சொல்லி சவால் விட்டுட்டு சிதம்பரம் போயிடுறாப்புல. கார்த்தி வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே மீனாட்சி கிட்ட பேசுகிறாங்க. அனி உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் கேட்டிருந்தேனே அப்படின்னோடனே, என்ன கார்த்தி திடீர்னு கேட்குறீங்க அப்படின்னு. என்ன நீ மறந்துட்டீங்களா, நான் பல்லவியை இன்ட்ரடியூஸ் பண்ணி இப்போ நேரில் பார்க்கணும், அவங்களுக்கு அம்மா கொடுத்த செயினை வந்து நான் கிஃப்டாக கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன்ல, மறந்துட்டீங்களா? அதெல்லாம் ஒன்றும் மறக்கல கார்த்தி, நான் ஆல்ரெடி பல்லவிகிட்ட நீ சொன்னோடனே நான் பேசிட்டேன் அப்படின்னோடனே, ஓ பேசினோடனே நீங்கள் பேசினோடனே ஃபோனை எடுத்துட்டாங்களா அப்படின்னா, ஆ எடுத்துட்டாங்க, நேர்லேயே பேசிட்டேன். என்னது நேரில் பேசுனீங்களா? இல்லை இல்லை கார்த்தி, ஃபோனில் நேரில் வர சொல்லி சொல்லியிருக்கேன் அப்படின்னு மீனாட்சி வந்து சமாதானப்படுத்தி, வராங்களா இல்லையா அப்படின்னோடனே, ஆல்ரெடி வரேன்னு சொல்லிட்டாங்க, நான் பேசிட்டேன், ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னோடனே, அப்படியா அண்ணி சரி, நீங்கள் வந்து முதல்ல பல்லவியை அழைச்சிட்டு வந்துடுங்க, நானும் தீபாவும் வந்து ஒரே சமயத்தில் அங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுறோம், நீங்கள் பார்த்து கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னோடனே கார் கூட எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை கூப்பிடலான்னு கார்த்தி வந்து பேச போயிட்டாங்க. அப்போன்னு பார்த்து க மீனாட்சி ஃபோன் பண்ணுறப்ப வந்து தீபாவால் எடுக்கவே முடியல, கார்த்தி பக்கத்தில் இருந்தனால என்னன்னு தெரியல, ஃபோனை வேறு இங்கே வச்சுட்டு போயிட்டாங்களா. கரெக்டாக வந்து மீனாட்சி வந்து ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க, ஃபோனை எடுக்க முடியல. கார்த்தி வந்து கரெக்டாக ரெஸ்டாரண்ட்டுக்கு தீபா வந்து அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சு, என்ன சார் திடீர்னு ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் அழைச்சிட்டு வந்திருக்கீங்க, என்ன விசேஷம் அப்படின்னு தீபா கிட்ட கேட்டோன்னே கார்த்தி வந்து சொல்லுவாங்க, ஆமாங்க உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குங்க. என்ன சர்ப்ரைஸ் சார் சொல்லுங்கள் அப்படின்னோடனே, அண்ணி ஒருத்தவங்களை அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னோடனே, யாரை அப்படின்னோடனே, பல்லவியை தான் அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே மீனாட்சி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பாங்களே அப்படின்னு தீபா வந்து ஷாக் ஆகுறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாம் அம்மா கொடுத்த செயின் கையில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட கொடுக்கணும் இல்லை, அதுக்காக தான் வர சொல்லியிருக்கேன், அண்ணி என்கிட்ட ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு முடிக்கிறாங்க. உங்ககிட்ட ஏங்க சொல்லணும் அப்படின்னோடனே அந்த ப்ரோமோ சூப்பராக முடிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.